எஸ்டிஆர் ஃபேன்ஸுக்கு இந்த வருஷம் தான் நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த வருடம் வந்துட்டு எஸ்டிஆர் ஃபோர்ட்டி நைன் அப்டேட்காக எவ்வளோ நாள் வெயிட் பண்ணாங்க. ஃபோர்ட்டி நைன் அப்படின்னு அறிவிச்சாங்களே தவிர எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்கல. ஆனால் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான அப்டேட்டை வந்துட்டு கொடுத்துருக்காங்க. தொடர்ந்துமே அவரோட பிறந்த நாள் ஸ்பெஷலாக அடுத்தடுத்த மூணு அப்டேட்டை வந்துட்டு தூக்கி கொடுத்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்டிஆர் வந்து அவரோட நெக்ஸ்ட் திரைப்படம், அதாவது எஸ்டிஆர் ஃபோர்ட்டி நைன் பார்க்கிங் திரைப்பட டைரக்டரோட கூட்டணி வந்துட்டு அமைச்சிருக்காரு. ஸோ அந்த வகையில இந்த திரைப்படத்தோட அடுத்த அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சந்தானம் வந்துட்டு இந்த திரைப்படத்துல ஒரு கேரக்டர் பிளே பண்ண போறாரு அப்படின்னு சொல்றாங்க. மோஸ்ட் ஆஃப் the time ரசிகர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா அது வந்துட்டு கண்டிப்பா காமெடி கேரக்டரா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா மறுபடியும் சந்தானம் வந்துட்டு காமெடி ரோல் பிளே பண்ண போறாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா தான் எஸ்டிஆர் ஃபோர்ட்டி நைன்ல வந்துட்டு நடிக்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அதே சமயம் சென்சேஷனல் நடிகை அப்படின்னு சொல்லக்கூடிய kayadu lohar அவங்க வந்துட்டு இந்த திரைப்படத்துல ஒரு ரோல் பிளே பண்ண வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா MrunalThakur அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா காயடுக்கு வந்துட்டு ரசிகர்கள் இப்ப வந்து குவிஞ்சிருக்காங்க. ஸோ அவங்களா தான் இருக்கணும்னு ரசிகர்கள் நினைக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆஹா, பராசக்தி திரைப்படத்துல இருந்து அடுத்தடுத்த அப்டேட் கொடுத்துட்டே இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஸ்ரீலங்கால இருக்கக்கூடிய ஃபேன்ஸும் நம்ம பராசக்தி திரைப்படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோஸ் எல்லாம் வந்துட்டு வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. சிவகார்த்திகேயன் அண்ட் நம்ம ரவிமோகன் அண்ட் அதர்வா இவங்கெல்லாம் வந்துட்டு விறுவிறுப்பா ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கக்கூடிய மாதிரி நிறைய வீடியோஸ் எல்லாம் இப்போ இணையதளத்துல வந்துட்டு வைரலா போய்கிட்டு இருக்கு. சுதா கொங்கராவோட இயக்கத்துல சிவகார்த்திகேயன், ரவிமோகன், அதர்வா இவங்களோட நடிப்புல தான் இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு இப்போ ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. அண்ட் திரைப்படத்தோட ஷூட்டிங் இப்போ ஸ்ரீலங்கால தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். விறுவிறுப்பா பாத்தீங்கன்னா ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல தான் அந்த ஷூட்டிங் வந்துட்டு நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பா திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறமா இலங்கையில இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அதை பார்க்கும்போது. அண்ட் இந்த நிலையில திரைப்படத்தோட இன்னொரு வந்துட்டு ஒரு பிரபலம் இணைஞ்சிட்டாங்க, அவங்களும் வந்து ஸ்ரீலங்கா வர போறாங்க அப்படின்ற தகவல் தான் வந்திருக்கு. அது யாரு அப்படின்னா பசில் ஜோசப் தான். இவர் வந்துட்டு மலையாளத்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகர் அண்ட் இயக்குனர் அப்படின்னு சொல்லலாம். மின்னல் முரளி திரைப்படம் வந்துட்டு இப்பவும் நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு திரைப்படமா இருக்கும். ரிப்பீட்டட் மோட்ல பார்க்கக்கூடிய திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த திரைப்படத்தோட இயக்குனரான பசில் ஜோசப் பாத்தீங்கன்னா பராசக்தி திரைப்படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் பிளே பண்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் பத்து நாள் ஷெடியூல்ல ஸ்ரீலங்கா வராரு அப்படின்ற தகவலும் வெளியாகிருக்கு. கார்த்திக் சுப்புராஜோட இயக்கத்துல சூர்யா நடிக்கக்கூடிய திரைப்படம் ரெட்ரோ திரைப்படம். இந்த ஒரு திரைப்படத்தோட அப்டேட் வந்து தொடர்ந்துமே கிடைச்சிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த திரைப்படத்துல நம்ம சூர்யாவுக்கு ஜோடியா பூஜா ஹெக்டே வந்துட்டு நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா திரைப்படத்தோட அப்டேட் வந்துட்டு இப்ப கிடைச்சிருக்கு. அதுவும் கார்த்திக் சுப்புராஜோட பிறந்த நாள் அப்டேட்டா வந்துட்டு கொடுத்திருக்காங்க, ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி. சந்தோஷ் நாராயணன் பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு, இன்னைக்கு வந்துட்டு திரைப்படத்தோட அடுத்த அப்டேட் வந்துட்டு கிடைக்குது, வெறித்தனமான சம்பவம் வந்துட்டு லோடிங், இன்னைக்கு வந்துட்டு மஜாவா இறக்குறோம் அப்படின்ற மாதிரி. கண்டிப்பா செகண்ட் சிங்கிள் மாதிரி தான் இருக்கும். அண்ட் அடுத்த சிங்கிள்கான அப்டேட் தான் கொடுத்திருக்காங்க அப்படின்ற தகவல் வந்துட்டு வெளியாகி இருக்கு. யாரெல்லாம் நினைக்கிறீங்க கண்டிப்பா சூர்யாவுக்கு இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு ஒரு கம்பேக் திரைப்படமா அமையும் அண்ட் அமையணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க.